அனைவருக்கும் வணக்கம். உத்திரமேரூரிலிருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில் சிறுங்கோழி என்ற கிராமத்தில் நெடுஞ்சாலை ஓரத்தில் கட்டுமான பணியில் மிக அழகான ஒரு சிவன் கோவில் உள்ளது. உத்திரமேரூரில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சாலை ஓரத்தில் சிவபெருமானின் சிலை தவநிலையில் இருப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிவபெருமானை கடந்து கோவிலில் உள்ளே வந்தால் அதிகமான சிலை வேலைப்பாடுகளுடன் கோவில் கட்டுமான பணி பல வருடங்களாக நடந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய இந்த கோவிலில் கோவில் கருவறை பணி முடிவடையாத நிலையில் வடக்கு பகுதியில் கிழக்கு முகம் பார்த்தவாறு மிக பழமையான சிவலிங்கம் நந்தியபெருமான் காட்சி தருகிறார்கள். அருகில் மிக அழகான அம்மன் சிலை காணப்படுகிறது. இந்த பசுமையான சூழலில் நித்திய பூஜைகள் தினம் நடைபெறுவது போன்று உள்ளது. சாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த இடம் பார்ப்பதற்கு மிக அழகாக பசுமையான அமைதியாக உள்ளது. இந்த கோவில் பார்த்தால் இந்த சிவலிங்க திருமேனி இங்கே கிடைத்திருக்கலாம் என நினைக்கத் தோன்றுகிறது. மிக பழமையான சிவலிங்கம் நந்திய பெருமான் அம்மனுடன் பார்ப்பதற்கு மிக அழகாக உள்ளது. கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கும் இந்த கோவில் விரைவில் திருப்பணிகள் முடிந்து கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் என சாமியிடம் விண்ணப்பம் செய்வோம். எண்ணற்ற கோவில்கள் இதுபோன்று பாதியில் திருப்பணி நின்று கொண்டிருக்கிறது. சில இடங்களில் சிவபெருமான் வெட்டவெளியிலும் தகர மேற்கூரையிலும் அருள் பாலித்து வருகிறார்கள். முடிந்தவர்கள் இதுபோன்று கோவில்களை திருமேனிகளை கண்டெடுத்து திருப்பணிகள் செய்து திருப்பணிக்கு உதவியும் செய்யலாம். இந்த இடத்தின் லொகேஷன் மேப் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பாருங்கள். இந்த கோவிலை பற்றி வேற ஏதேனும் தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செய்யுங்கள். வாய்ப்பு கிடைத்தால் இயற்கையான சூழலில் அமைந்த இந்த சிவன் கோவிலில் சாமி தரிசனம் செய்து சாமியின் அருள் பெறுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.